நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விபர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக போட்டுருக்கேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விபர்தன் அப்படின்றது என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், அரசியல் பற்றிய நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்கள். ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஜோதிடத்துல உச்சம் பெற்ற கிரகத்தோடு இணைந்த கிரகத்தினுடைய தசையின் பலன் என்ன? அதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறது, அந்த கிரகத்தோடு சில கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. அவ்வாறு இணைந்த கிரகம் நன்மை செய்து விடுமா? உச்சனோடு இணைந்த கிரகம் நன்மைகளை செய்து விடுமா? அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம பார்க்க போறோங்க. அதாவதுங்க, பொதுவாக கிரகங்கள்லாம் எப்படி உச்சம் அடைகின்றன? மீனத்திலே சுக்கிர பகவான் உச்சம் அடைகின்றார், மேஷத்திலே சூரியன், ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் அடைகின்றார், கடக ராசியிலே குரு பகவான் உச்சம் அடைகின்றார், கன்னி ராசியிலே புதன் உச்சம் அடைகின்றார், துலாம்ல சனி பகவான் உச்சம் அடைவார், மகரத்துல செவ்வாய் உச்சம் அடைவார். இந்த கிரகங்கள்லாம் உச்சம் அடைந்திருக்கக்கூடிய கிரகங்கள். இதோடு ஒரு கிரகம் இணைந்திருக்கு. அவ்வாறு இணைந்திருக்கும் போது அது என்ன பலன்களை செய்தும்? உச்சனோடு இணைந்த கிரகம் நல்ல பலனை செய்து விடுமா அல்லது தீய பலனை செய்யுமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவதுங்க, பொதுவாகவே உச்சம் பெற்ற கிரகம் சுபகிரகமாக இருந்து அதோடு இணைந்த கிரகம் அதனுடைய நண்பராக இருக்கும் போது மட்டுமே அது நல்ல பலன்களை அளிக்கும். அவரே பாவராக இருக்கும் போது, இப்ப உதாரணத்துக்கு சொல்ற பாருங்க, இப்ப சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார். சுக்கிரன் உச்சமாக இருந்து இவரோடு புதன் இணைகின்றார். புதன் இணைகின்றார். சுக்கிரனுடைய நண்பர் புதன். அப்ப இந்த இடத்துல என்ன அமைப்பு வருது? நீச்ச பங்க ராஜயோகம். இந்த இடத்துல உச்சனுடைய தசையை நம்ம எடுக்கல, உச்சனோடு இணைந்த கிரகத்தினுடைய தசை. அப்ப இந்த இடத்துல புதனுடைய தசை என்பது அற்புதமான நல்ல பலன்களை வழங்கும். இந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றதோ அந்த ஆதிபத்தியத்தின் வழியான சுப பலனை வழங்கும். இப்ப இந்த புதன் வந்து எந்த இந்த மீன மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபத்தியம் அவர் தான், நாளுக்குடைய சுகாதிபதி அவர் தான். அப்ப அந்த பலனை அவர் வந்து பத்தாம் இடத்தின் வழியாக வழங்குவார். ஒரு கிரகம் எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டின் வழியாக தன்னுடைய ஆதிபத்தியத்தினுடைய பலனை வழங்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. அந்த அடிப்படையில இந்த இடத்துல சுக்கிரன் புதன் இணைவு இருந்தாலும் இந்த இடத்துல நண்பரோடு புதன் இணைந்திருப்பதால் இந்த இடத்துல நீச்சமாக ஆனாலும் கூட நீச்சபங்க ராஜயோகம் அடிப்படையிலே புதன் தசை அற்புதமான பலன்களை வழங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதே இடத்துல ஒரு சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார்னு வச்சுங்க. இந்த இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார். குருவோட வீட்டுல சுக்கிரனுடைய இணைவில அமர்ந்த சனி அற்புதமான நல்ல பலன்களை. ஏன்னா இங்க சனி சுபத்துவம் அடைகின்றார். ஆனா இந்த இடத்துல உச்சனோடு இந்த சுக்கிரன் வந்து சுக்கிரனுடைய திசை வரும்போது இங்க சிறந்த நல்ல பலனை அளிக்காது. ஏன்னா சுக்கிரன் இங்கே பாவத்தம் அடைந்து விடுவார். உச்சனோடு சனி கூடியதால் நல்ல பலன்கள் வழங்கும் அப்படிங்கிற அமைப்புல இங்க வந்துருங்க. அப்ப ஏன்னா சுபகரத்தோடு அது இணைந்ததா.
உச்சனோடு அது இணைந்து இருக்கும்போது இந்த இடத்துல இது நல்ல பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த இடத்துல நீங்க பாருங்க, இப்ப இந்த இடத்துல குரு உச்சமாக இருக்கின்றார். இவரோடு ஒரு ராகு இணைகின்றார். இந்த இடத்துல உச்ச குருவோடு ராகு இணைகின்றார். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உச்சனோடு இணைந்த ராகு திசையை அற்புதமான நல்ல பலன்களை வாரி வழங்கும். ஏன்னா இங்க ராகு அதிகப்படியான சுபத்துவத்தை அடைகின்றார். ஆயினும் குருவோட தசை நடைமுறையில் வரும்போது சிறப்பில்லாத நிலை. டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கணும், எத்தனை டிகிரியில இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவேளை குரு ராகு டிகிரி இணை வந்து பதினெட்டு டிகிரிக்கு மேல இருக்குன்னா இந்த இடத்துல குரு பாதிக்கப்பட மாட்டாரு. ராகு மறைமுகமாக இவருடைய இவருடைய சுபத்துவத்தை அடைந்து அற்புதமான நல்ல பலன்களை ராகு திசை வழங்கும். அப்ப உச்சனோடு இணைந்த இந்த குரு ராகு இணைவுல ராகு திசையும் நன்றாக இருக்கும், குரு திசை நன்றாக இருக்கும். ஆனால் குரு ராகு இணைவு என்பது டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தாதான் குரு திசை நன்றாக இருக்கும். அப்படி ரொம்ப நெருங்கி இணையும் போது ராகு திசை நன்றாகவும் குரு திசை சிறப்பில்லாத திசையாக ஆயிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சூ இந்த இடத்துல சூரியன் உச்சம், இந்த சூரியன் உச்சம் பெற்றிருக்கின்றார். இவரோடு இவருடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய குரு இணைகின்றார். ஆனா இந்த இடத்துல நீங்க என்ன பாயிண்ட் வந்துடணும் அப்படின்னா, உச்சனோடு இணைந்த குரு திசை நல்ல பலன்களை வழங்கும் என்று சொன்னாலும் இந்த இடத்துல டிகிரி அடிப்படையிலே சூரியன் குருவோடு நெருங்கி இணைந்து அஸ்தமனம் அடைந்திருக்க கூடாது. அந்த பாயிண்ட் நீங்க இங்க வந்துடணும். சூரியனோடு குரு இணைந்தது சிறந்தது. அதே நேரத்துல டிகிரி அடிப்படையில் நெருங்கியிருக்காரு, அதாவது பதினோரு டிகிரி பன்னெண்டு டிகிரிக்கு விலகி குரு இருந்தார் அப்படின்னா குரு தசையும் யோகமான திசையா இருக்கும், சூரியனுடைய திசையும் யோகமான திசையாக இருக்கும் என்று சொல்லலாங்க. அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா குரு தசை என்பது டிகிரி அடிப்படையில் விலகலா இருந்தா நல்ல பலன்களை தந்துடும். இந்த இடத்துல அற்புதமான நல்ல பலன்களை குரு தசை வழங்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இதே இடத்துல ஒரு சனி அடைஞ்சிட்டார், உச்சனோடு இணைந்த சனி. இந்த இடத்துல சனி சூரியனுக்கு கடுமையான பகைவர் என்ற அடிப்படையில் வருவார். இவர் டிகிரி அடிப்படையில விலகி இருந்தாலும் கூட, சனியே இங்க பதினஞ்சு டிகிரிக்கு மேல அஸ்தமனம் அடையாமல் இருந்தாலும் கூட அவர் கண்டிப்பாக சனி தசை என்பது யோக பலனை வழங்காது. ஏன்னா சூரியன் சனி எந்த நிலையிலும் சேரக்கூடாது என்ற அமைப்புல. அப்ப இந்த இடத்துல உச்சனோடு சனி சேர்ந்து விட்டார், அப்ப சனி தசை நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில இந்த இடத்துல சனியினுடைய தசையும் பாதிக்கும், சூரியனுடைய தசையும் பாதிக்கும் என்ற அடிப்படையில வந்துடும். அப்ப அந்த கிரகம் நண்பரோடு இணைந்திருக்கின்றதா, அந்த கிரகம் சுபகரத்தோடு பாவகரம் இணைந்திருக்கின்றதா, இது போன்ற விஷயங்களை நீங்க பார்க்கணும். உதாரணத்திற்கு இந்த இடத்துல உச்சம் உச்ச சந்திரன் இருக்காரு. உச்ச சந்திரனோட இந்த இடத்துல உச்ச சந்திரனோட ஒரு கிரகம் குருவே அணிகிறார்னு வச்சுக்க, இல்ல செவ்வாய் இணைகிறார். இந்த இடத்துல உச்சனோடு சேர்ந்த செவ்வாயினுடைய தசை என்பது அற்புதமான யோகமான தசையாக இருக்கும். இந்த சந்திரன் வளபிறை சந்திரனாக இருந்தால் இன்னும் சிறந்தது. எந்த நிலையிலையும் வளபிறை சந்திரனும் தேய்பிறை, ஆனால் சந்திரனோடு செவ்வாய் இணைவு என்பது நிச்சயமாக மங்கள யோகத்தை, சந்திரமங்கல யோகத்தை தான் ஏற்படுத்த ஒழிய இந்த இடத்துல இருவருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. இருவருமே நண்பர்களின் அடிப்படையில உச்சனோடு சேர்ந்த செவ்வாய் தசை என்பது அற்புதமான தசையாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே நேரத்துல இந்த சந்திரன் வளபிறை சந்திரனாக இருந்தால் இன்னும் நல்லது அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். இதே இடத்துல உச்சனோடு சேர்ந்த கிரகத்தினுடைய திசை நன்மைகள் செய்துவிடும் என்ற அடிப்படையில சனி இதோடு கூடிவிட்டார்.
ஏன் ஏன்னா இந்த இடத்துல சனி சந்திரன் என்பது பகைத்தன்மையோடு வரும். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய தசை சுத்தமாக சரியில்லாத தசையாகவே ஆயிடும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். பொதுவாகவே பகை கிரகத்தினுடைய சேர்க்கை என்பது சிறந்த சேர்க்கை அல்ல அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துடும். அப்போ உச்சனோடு சனி இணைவது என்பது சிறந்ததல்ல, உச்சனோடு செவ்வாய் இணைவது என்பது சிறந்தது. இந்த இடத்துல இவரு வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக இருந்தார் என்றால் இந்த இடத்துல சனி சுபத்துவம் அடைந்து நல்ல பலனை அளிப்பார் என்று சொல்லலாம். அதில் வீடு கொடுத்தனுடைய வலிமையை நம்ம பார்த்துக்கணும். மற்ற கிரகத்துடைய சுபத்துவ தொடர்பானது சனிக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் நீங்க பார்க்கணும். இதே இடத்துல இப்ப இங்க பாருங்க, இந்த இடத்துல சனி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, குரு ராகு இந்த இடத்துல சனி அடைஞ்சிட்டார் அப்படின்னா சனி தசை என்பது ஒரு அற்புதமான உச்சனோடு இணைந்த சனி அதிகப்படியான சுபத்துவத்தை அடைந்ததால் சனி தசை என்பது அற்புதமான யோகமான திசையாக இருக்கும். அதே நேரத்துல குரு தசை என்பது சிறந்த நல்ல பலனை அளிக்காது. இங்க நம்ம பார்க்கறது உச்சனோடு இணைந்த கிரகத்தோட திசை நல்லா இருக்குமா அப்படிங்கிற பாயிண்ட் நம்ம எடுக்கிறோம். அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சனி தசை என்பது அற்புதமான திசையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா புதன் இங்க உச்சம், புதன் இங்க உச்சம் பெற்றிருக்கின்றார். பொதுவாகவே உச்சம் பெற்ற கிரகத்தோடு ராகு இணைவது என்பது சிறந்தது அல்ல. கேது தாராளமாக இணையலாம். உதாரணத்துக்கு சுக்கிரனோடு ராகு இணைகிறார். சுக்கிரனோடு ராகு இணையும் போது ராகுவோட தசை நடைமுறையில வருவது என்பதும் அப்படின்னு பெரிய நல்ல பண்ண உச்சனோடு இணைந்த ராகு, அதுவும் டிகிரி அடிப்படையில் ரொம்ப நெருங்கி இணைஞ்சிட்டார் அப்படின்னா உச்சனோடு இணைந்த ராகு தசை என்பது நல்ல பலனை அளிக்காது என்று நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்குங்க. அதே நேரத்துல சுக்கிரன் ராகு டிகிரி அடிப்படையில் விலகல் இருந்தா இங்க சுக்கிரன் தப்பிச்சுப்பாரு, ராகுவோட தசை ஓரளவுக்கு நல்ல திசையாக இருக்கும். ரொம்ப நெருங்கி அணையும் போது சுக்கிரனும் இங்கே பாதிக்கப்படுவார், ராகும் அங்கே பாதிக்கப்படுவார் என்ற அமைப்புல வரும். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா உச்சனோடு இணைந்த ஒரு கிரகம், இது இவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சனி இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப இந்த இடத்துல சனி தசை என்பது அபாரமான நல்ல திசையாக இருக்கும். புதனோடு இணைந்த சனி தசை அற்புதமான திசையாக இருக்கும். ஒருவேளை இந்த இடத்துல செவ்வாய் இணைந்து விட்டார் அப்படின்னு பாருங்களேன். இப்ப உச்சனோடு இணைந்த செவ்வாய், ஏன்னா செவ்வாய் என்ன இருந்தாலும் இவருக்கு எதிரி என்ற அமைப்புல உச்சனோடு இணைந்திருந்தாலும் கூட செவ்வாய் தசை நல்ல பலனை அளிக்காது. ஏன்னா புதன் செவ்வாய் என்பது இருவருமே பகை கிரகங்களின் அடிப்படையில உச்சனோடு இணைந்திருந்தாலும் செவ்வாய் தசை நல்ல திசையாக இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனா சனி திசை என்பது ஒரு அற்புதமான திசையாக இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்களேன், நீச்சபங்க ராஜயோகம் என்ற அடிப்படையில சுக்கிரன் திசை அபாரமான திசையாக இருக்கும், மிகச்சிறந்த நல்ல திசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல உச்சனோடு இணைந்த ஒருவேளை இந்த இடத்துல சூரியன் நீச்சமாயிருக்கார் அப்படின்னு நீங்க எடுங்க. சூரியன் நீச்சமாயிருக்காருன்னா இந்த இடத்துல ரெண்டு பேரும் டிகிரி அடிப்படையில் நெருங்கி இணையும் போது சனி திசையும் இங்கே சிறப்பில்லை, சூரிய திசையும் இங்கே சிறப்பில்லைங்கிற பாயிண்ட் வந்துடும். இந்த இடத்துல நீங்க நீச்சபங்க ராஜயோகம் என்ற அமைப்பை நீங்க எடுக்க முடியாது. காரணம் சனி சூரியன் இருவருமே பகை கிரகம் என்ற அமைப்புல வந்துடும். ஒருவேளை இந்த இடத்துல டிகிரி அடிப்படையில் விலகி இருக்காங்கன்னா அப்ப பரவாயில்லைங்கிற அமைப்புல வரும். அதாவது மேக்சிமம் ஒரு பதினெட்டு டிகிரி இருபது டிகிரிக்கு மேல சனி சூரியன் இணைவு இருக்குன்னா அந்த பயம் தேவையில்லைங்க, ஓரளவுக்கு அது நல்ல பலனை அளிக்கும். இந்த இடத்துல ஒரு சுக்கிரன் இணைந்து இருக்கின்றார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூரிய தசை நல்ல திசையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா சனியோட சூரியன் நெருங்கி இணைஞ்சிருக்க கூடாது அப்படி, அதாவது சூரியன் சனியை அஸ்தமனம் பண்ணிருக்க கூடாது. சனியை அவர் அஸ்தமனம் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய தசை நல்ல திசையாக இருக்காது என்று சொல்லலாங்க. அதே போல இந்த இடத்துல செவ்வாய், செவ்வாய் வந்து இங்க உச்சமா இருக்காரு. செவ்வாயோட அவருடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய குரு இணைஞ்சிட்டார் அப்படின்னா அப்ப இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோக அமைப்புல குரு தசை அபாரமான யோக தசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் தசையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த இடத்துல சனி அணைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, உச்சனோடு தானே சனி ஆட்சி பெற்ற சனி அணைஞ்சிருக்காரு. அப்ப சனி தசை நல்லாக இருக்குமானா ரெண்டு தசையுமே இங்க சிறப்பில்லாத நிலைப்பாடு ஏற்படுத்திடும். செவ்வாய் தசையும் நன்றாக இருக்காது, சனி தசையும் நன்றாக இருக்காது. ஏன்னா சனி செவ்வாயோடு கூடி உச்சனோடு உச்சனுடைய கூடியிருந்தாலும் இங்க இருவரும் பகை கிரகங்கள் அடிப்படையில இருவருமே பாவத்துவம் அடைகின்றார். செவ்வாய் சனியோடு கூடி செவ்வாயும் கெட்டு போறாரு, சனி செவ்வாயோடு கூடி சனி கெட்டு போறாரு. அப்படிங்கிற பாயிண்ட்ல இங்க பாவகிரக தொடர்பானது வந்துருது. அப்படி அப்ப உச்சனோடு எந்த கிரகம் இணையுதுன்னா அதை நீங்க பார்க்கணும். உச்சனோடு எந்த கிரகம் இணையுது, அந்த கிரகம் அந்த இரண்டு கிரகம் நண்பர்களாக இருக்கின்றார்களா, அந்த கிரகம் டிகிரி அடிப்படையில் ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்கா அல்லது விலகி இணைஞ்சிருக்கா, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். உச்சனோடு எந்த உச்சனோடு இணைஞ்சிட்டாலே அது நல்ல பலனை செஞ்சிடும் அப்படிங்கிற அடிப்படை. உதாரணத்துக்கு இந்த இடத்துல சந்திரன் சுக்கிரன் அப்படிங்கிறது பெரிய நண்பர்கள் அல்ல. ஆயினும் இந்த இடத்துல இவர் வளர்பிறை சந்திரனாக இருந்து சுக்கிரனோடு இவர் இணைஞ்சிருக்கின்றார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர தசை அற்புதமான யோகமான தசையாகவே இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி, இவர் வளர்பிறை சந்திரனாக இருந்தார்னா மேலும் சுக்கிரன் சுபத்துவம் என்ற அடிப்படையில சுக்கிர தசை நன்றாக இருக்கும். அப்ப நீங்க எந்த அடிப்படையில் எடுக்கணும்னா இரண்டுமே பகை கிரகமா, இந்த இடத்துல இது இரண்டுமே பகை கிரகம் தான். ஆனாலும் இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி என்ற இருக்காரு. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு பகை கிரகம் தான். ஆனா மேலும் இங்க சூரியன் நீச்சம் என்ற நிலையில வர்றதுனால இந்த இடத்துல சூரிய தசை சுத்தமாக சரியில்லாத தசையாக, நீங்க நீச்சபங்க ராஜயோகம் சூரிய தசை நல்ல பலனை அளித்து விடு என்று எடுக்க முடியாது. ஒருவேளை அங்க ஒரு சுபத்துவ தொடர்பு கிடைக்குது, ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த முதலில் பாவத்துவம் அடுத்தது சுபத்துவம் என்ற அடிப்படையில சில கஷ்ட நஷ்டங்களுக்கு பிறகு மேல் நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பானது சூரிய தசை தரும் என்று சொல்லலாம். அப்ப உச்சனோடு இணைந்த கிரகத்தை நீங்க எந்த அமைப்புல எடுக்கணும், அது நண்பர்களா அல்லது பகை கிரகங்களா, அந்த கிரகம் டிகிரி அடிப்படையில் இணைஞ்சிருக்கா அல்லது அந்த உச்சம் பெற்ற கிரகம் வலிமை இழந்திருக்கா அல்லது தன்னுடைய வலிமையை முழுமையாக இணைந்த கிரகத்தோடு தந்திருக்கா அப்படிங்கிற எல்லா பாயிண்ட்டையுமே நீங்க எடுத்து பார்க்கும் போதுதான் முழுமையான பலனானது நமக்கு வெளிப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.